ஐயோ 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 என்ன வெயில் அப்படின்னு சொல்லிட்டு வாட்டர்மெலன் வாங்கலான்னு பார்த்தாக்கா வாட்டர்மெலன் பக்கத்துலேயே அதோட தங்கச்சி மாதிரியே இந்த ஒரு வாட்டர் ஆப்பிள்னு சொல்லிட்டு இது இருந்துச்சு. இதையும் வாங்கிக்கோங்க, நல்லா தான் இருக்கும் வாட்டர்மெலன் மாதிரினாக்கா. நம்ம இதுவரையும் வாங்கினது இல்லை, சரி கொடுங்க டேஸ்ட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நல்லா தான் இருந்துச்சு. சரி வாங்கிட்டு போய் டேஸ்ட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கிட்டு வந்தோம். பார்த்தாக்கா ஆப்பிள் மாதிரியே இருக்குது, வாட்டர்மெலன் மாதிரியே இருக்குது, ஆனால் நல்லா இருக்குது. இது வந்து ஜூஸ் போட்டு குடித்தா எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு தான் ஃபஸ்ட்டு முறையாக நான் வந்து இந்த வாட்டர் ஆப்பிள் வச்சு போடுறேன். இது நான் 5 பழம் அந்த ஜூஸுக்காக எடுத்துகிட்ருக்கேன். 5 பழம் கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டு 5 பழத்தை கட் பண்ணி எடுத்துகிட்டு தேவையான அளவுக்கு வெள்ளை சக்கரை போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நாட்டு சக்கரை போட்டுக்கோங்க. அது கூடவே திக்கான பால் 1.5 கிளாஸ் ஊற்றிருக்கேன். அவ்வளோதான். இதை க்ளோஸ் பண்ணிட்டு மிக்சியில் அப்படி இப்படி ஒரு ஓட்டு ஓட்டிகிட்டு எடுத்துடலாம். எடுத்துகிட்டு
இதை அப்படியே ஒரு 2 கிளாஸில் ஈவனாக ஊற்றிக்கிறேன். இதை இப்படியேவும் குடிக்கலாம், இல்லை நம்ம ஜூஸ் கடையில் குடிக்கிற மாதிரி குடிக்கணும்னா நம்ம வீட்டில் எப்போவுமே ஐஸு கண்டிப்பாக வச்சுருப்போம். அது வெயில் நாளைக்கு கண்டிப்பாக வச்சுருப்போம். அதை நான் வந்து 4 4 பீஸ் போட்டுருக்கேன். கூடவே வந்து பார்த்திங்கனாக்கா பாதாம் பிசின் ஒவ்வொரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். சப்தா விதை ஒவ்வொரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். நான் ஏற்கனவே ஊற வச்சு வச்சுருக்கேன், அதை தான் போட்டிருக்கேன். அவ்வளோதாங்க. இதை குடித்து பார்த்தோம்னா உண்மையாகவே நல்லா தான் இருக்குது இந்த வாட்டர் ஆப்பிள். ட்ரை பண்ணி பாருங்கள், வித்தியாசமாக அந்த முறையில் இருக்குது. பைசா கொடுத்துட்டு வெளியில் வாங்கி சாப்பிட்றதோட நம்மளே செஞ்சு சாப்பிட்றது நல்லது இல்லைங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.